வணக்கம்ங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு கரூர் மெயின் ரோடுங்க. இந்த ரோட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் பைபாஸுக்கு ரெண்டு கிலோமீட்டர் அருகில் தார் ரோடு பேஸில் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. மொத்த பட்ஜெட்டே பத்து லட்ச ரூபா தானுங்க. நீங்கள் பத்து லட்ச ரூபாயில் பூமி வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான தகுந்த இன்வெஸ்ட்மெண்ட் இதுங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு பத்து லட்ச ரூபாயில் தார் ரோடு பேஸ் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நீங்களும் பூமி வாங்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு கரையூர், கரையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கிலோமீட்டருங்க. இது வந்து கவுண்டை மலசு பிரிவும்பாங்க. இங்கேருந்து பஸ் ஸ்டாப், இந்த கவுண்டை மலசு பிரிவு பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு இருக்குதுங்க. இந்த வீடு ஒட்டித்தான் ரைட் சைடில் வர வீடு ஒட்டித்தான் நம்ம வந்து சைடு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. இது எவ்வளோ இடம் என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இருபத்தி ஒரு சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த பூமி வந்து பூமிக்கு வந்துட்டேங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சென்ட்டு கிழக்கு பார்த்த பூமி, தார் ரோடு பேஸுங்க. நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் நூறு அடி வந்துருங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு அடி தான் வருங்க. ஃப்ரண்டேஜ் ஜலமோல் இழுத்து மாதிரி வருதுங்க. தார் ரோடு பேஸ் ஏக்கருக்கே நூறு அடி தான் வருது. இருபத்தி ஒரு சென்ட்டுக்கு நூறு அடி வருதுங்க. பக்கத்தில் நியர்பை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு கட்டிக்கிறாங்க. ஒரு நாற்பது லட்சம் எஸ்டிமேட்டில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்த சென்ட் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கட்டிக்கிறாங்க வீடு. இது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கி கட்டிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க, பத்து வருஷத்துக்கு மேலாவது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சென்ட்டு சேர்ந்தே உங்களுக்கு பத்து லட்சம் ரூபா தான் ஃபைனலாக கேட்குறாங்க. ஆப்போசிட் லொக்கேஷனை பாருங்கள். ஃபுல்லாமே தோட்டம், கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பூராமே தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு இருந்தாலே தண்ணி இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் தென்னந்தோப்பு இருக்க முடியுங்க. வாட்டர் சோர்ஸுக்கு என்ன காரணம்னா ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு இந்த ஏரியாவில் தான் கிராஸ் ஆகி போகுதுங்க. தண்ணிக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு காலத்துலேயுமே பிரச்சனை இருக்காதுங்க. போர் போட்டிங்கன்னா குறைஞ்ச வச்ச ஒரு ஐம்பது அடி ஓட்டினாலே தண்ணி ஆயிருங்க. உங்களுக்கு நல்லா தண்ணி வரோன்னா ஒரு நூறு அடி போர் ஓட்டினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒரு சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னை மரம் வைக்கிறதுக்கு, உங்களுக்கு சுற்றி வரம் பென்சிங் போட்டு ஃப்ரண்டேஜ் தாரோட பேஸில் வீடு கட்டி பேக் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்யூச்சரில் ரீசேல் பண்ணுறதுக்கு தார் ரோட்டில் இருக்கிறனால யாரையுமே எதிர்பார்க்க வேண்டியது இல்லைங்க. இது ஃபுல்லாமே தார் ரோடு பேசுங்க. அந்த கல் தெரியுற வரைக்கும் அந்த கல் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வந்துருங்க. நம்ம ரோட்லேயே எட்ஜில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு இபி லைன் போகுதுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டினா உடனடியாக லைன் எடுத்துக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட் இந்த தார் ரோடு பேஸ் நம்ம சைட்டுக்கு முன்னாடியே அமராவதி ஆற்று தண்ணீர் பார்த்தீங்கன்னா டெய்லியும் தண்ணி வந்துகிட்டே இருக்குதுங்க. அமராவதி ஆற்று தண்ணி பைப் லைன் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா அட்வான்டேஜோட பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து பூமி வந்து கிடைக்காதுங்க. இதுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா டவுன்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தாராபுரங்க.
இங்கேயே நீங்கள் செட்டில் ஆகிற அப்படி இருந்தால் பத்து கிலோமீட்டரில் சிபிஎஸ்சி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்கூல் இருக்குதுங்க. காலேஜ் ஒரு மூணு நாலு காலேஜ் இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூங்கா, தேட்ரு எல்லா வசதியும் இருக்குதுங்க பத்து கிலோமீட்டரில். இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியான இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா தோட்டம், குடியிருக்கிற ஏரியாங்க. உங்களுக்கு அவுட்ரு ஃபீலே இருக்காதுங்க. சுற்றி வரம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான இயற்கையான அட்மாஸ்பியரோட உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு விற்கிறா அப்படி இருந்தாலும் உங்களுக்கு டூ இயரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டபுள் மடங்கு விலை ஏறக்கூடிய இடம் தானே. ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கு நியரஸ்ட்டில் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் இருக்குதுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பஸ்லேயே வரணுன்னாலுமே பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தானுங்க. நடந்தே வேணால் வந்துக்கலாம் இந்த இடத்துக்கு. வேறு ஏதாவது தகவல் வேணால் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளை தொடர்பு கொள்ளணும். நம்ம நேம் பார்த்தீங்கன்னா தினேஷுங்க. Six three eight zero six nine seven nine two eight அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து லேண்ட் விசிட் பண்ணி பாருங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சென்டில் மூணு சைட் அவைலபிள் இருக்குதுங்க.
இந்த லேண்டை பிடிச்சிக்கிறவங்க.
டைம் லேட் பண்ண வேண்டாங்க. ஏன்னா மொத்தமே மூணு பிளாட் தான் இருக்குதுங்க. சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. யோசிக்க வேண்டாங்க. ஒர்த்தான மணியை ஒர்த்தான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.